இந்த பித்தப்பை கல்லுக்கு வந்து நல்லா சர்ஜரி பண்ணாம நம்ம ஈஸியா சரி பண்ணி கொண்டு வந்துடலாம். இதுக்கு கடல் எண்ணெயும் கடலை முட்டாய், கடலை பருப்பு அதெல்லாம் கொஞ்சம் சேர்க்காதீங்க. வேர்க்கடலை, நிலக்கடலை சொல்லுவோம் பாத்தீங்களா, அதெல்லாம் கொஞ்சம் சேர்க்காதீங்க. கடலை எண்ணெய் முத கொண்டு சேர்க்க கூடாது. அப்புறம் ஃப்ரைட் ஐட்டம்ஸ், ஆயில் ஐட்டம்ஸ் அதெல்லாம் கொஞ்சம் சேர்க்காம இருங்க, ஓகேவா? அப்புறமா பாத்தீங்கன்னா இந்த பித்தப்பை கல் இருக்கிறப்போ வந்து ஆப்பிள் டெய்லி ஒண்ணு ஒண்ணு எடுத்துக்கலாம். ஆப்பிள் ஃபர்ஸ்ட் ஃபுல்லா தோலை ஃபுல்லா சீவிட்டு ஆப்பிள் வந்து எடுத்துக்கோங்க. ஏன்னா தோல்லயே ஃபுல்லா நிறைய மெழுகு இருக்கும். அது அப்படியே கத்தி வச்சு லேசா சுரண்டி பாத்தீங்கன்னாவே இவ்வளவு மெழுகு வரும் ஒரு ஆப்பிள்ல இருந்து. அப்போ அதெல்லாம் வந்து எடுத்துடணும். அது வந்து நம்ம உடம்புக்கு வந்து ஆகாது. அதுவுமே நம்மளுக்கு வேக்ஸ் ஃபார்மேஷன்ஸை உள்ளுக்குள்ள கொண்டு போயிட்டு ஸ்டோன்ஸ் வந்து நம்மளுக்கு உற்பத்தி ஆக வைக்கும். சில பேர்த்துக்கு அந்த ஆப்பிள்ல இருக்கக்கூடிய வேக்ஸே உள்ளுக்குள்ள போய் ஸ்டோனா கூட மாற ஆரம்பிக்கும், சரியா? அதனால அதை ஃபுல்லா சீவிட்டு அதுக்கப்புறமா வந்து யூஸ் பண்ணுங்க ஆப்பிள். அப்புறமா கரும்பு ஜூஸ் இருக்கு பாத்தீங்களா, அது வந்து டெய்லியும் ஒரு தடவை வந்து எடுத்துக்கலாம். அப்படி இல்லாட்டி 2 நாளைக்கு ஒருக்கா 2 நாளைக்கு ஒருக்கனாலும் கரும்பு ஜூஸ் வந்து தவறாம எடுத்துட்டு வரணும். இதெல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு நம்ம வந்து லிவர் டானிக் கொடுப்போம். பித்தத்தை நல்லா குறைக்கக்கூடிய மருந்துகள் கொடுப்போம். கீழாநெல்லி, கரிசலாங்கண்ணி இது மாதிரி நீங்க வந்து பவுடர் மாதிரி ட்ரை பண்ணி வச்சும் நீங்க எடுத்துக்கலாம். கஷாயம் மட்டும் குடிச்சுக்கலாம். அதே இது எங்களுடைய மருந்துகள்லையும் இருக்கு. ஸோ இதை ஃபாலோ பண்றப்போ உங்களுக்கு பித்தப்பை கல் வந்து உங்களுக்கு நல்லா கரைஞ்சிரும். பித்தப்பை கல் நல்லா கரைஞ்சது வந்து ஸ்கேன் ரிப்போர்ட் எடுத்து நீங்களே வந்து பாத்துக்கோங்க. ஸ்கேன் ரிப்போர்ட் எடுத்தீங்க அப்படின்னா நார்மல் ஆயிடும், சரியா?
அனைத்து வகையான நாள்பட்ட நோய்களுக்கும் அறுவை சிகிச்சை இல்லாமல், எந்தவித பக்க விளைவுகள் இல்லாமல், வாழ்நாள் முழுவதும் திரும்ப வராமல் இருக்க இயற்கை முறையில் ஹெர்பல் மருந்துகள் மூலம் எங்கள் ஆரூஷ் ஹெர்பல் மருத்துவமனையில் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும். Aarush herbal hospitals. Address number 6, Veeru tower, Jawaharlal Nehru சாலை, Ekkattuthangal, Chennai 600032. Call 07305744144.